இங்கே வந்து எல்லா கோவிலும் மாதிரி இருக்கும்னு நாங்கள் நினச்சி வந்தோம். ஆனால் இங்கே வந்து குறி கேட்டு
வாழ்வில் ஒரு முறையான இந்த சின்ன மலையனூர் மண்ணை மெச்சிட்டு போனவங்க கெ கெட்டதாக சரித்திரமே இல்லை.
இப்போ மலையனூரில் எப்படி அந்த வடிவம், அந்த கோயிலுடைய அமைப்பு இருக்குமோ அதேமாரி அமைப்பு.
இந்த கோயிலோட சிறப்புன்னு எது சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு அம்மாவோட சக்தி அதிகம்.
திருநள்ளாறுக்கு போக முடியாதவங்க திருநள்ளாறுக்கு போனால் என்ன கிடைக்குமோ அந்த இது திருவள்ளூர் மாவட்டத்திலே ஃபஸ்ட்டு முறையாக இங்கே தான் இறக்குறது. சனீஸ்வரன் பகவான் தேரில் காக்கா வாகனத்தில் ஒம்பது நவகிரகமும் ஒம்பது மேலேயும் வச்சு சூரியன் இருக்கிற இடம் இதுதான்.
இங்கே என்னன்னா பேய் அப்படியே முடியாத தூக்கின்னு வரவங்க கூட இங்கே ரெடியாகி அந்த மேலே சாமி வந்து சரி பண்ணி விட்டுறோம்.
குழந்தை இல்லைன்ற வரவங்களுக்கு வந்து சிறுசு மேலே போய் கனியை வச்சு கேட்டுனானா கொடுக்கும். அது முடியாதுன்னா.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த கோவிலுக்கு வரலாம், யாராக இருந்தாலும் வரலாம். நீங்கள் என்ன வேணாலும் அது இந்த கோவிலில் கண்டிப்பாக நடக்கும்.
ஒரு கோயிலுக்கு போனால் வீடு கட்டணும், ஒரு கோயிலுக்கு போனால் குழந்தை பிறந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தால் வீடு கட்டுறது, குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் ஆகிறது எல்லாமே நடக்கும். அது உண்மை.
என் பேர் குமார், எங்கள் எங்கள் வீட்டம்மா பேர் தீபாம்மா. நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு போவேன், அங்காளம்மா கோயில் மேல்மலையனூர். அங்கே போயிட்டு வந்ததுல கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது சின்ன வயசுலேயே. அப்போ பெறாத்திக்கினேன் நான். இந்த இடத்துல நம்ம இது போய் வந்த பிறகு கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். இந்த இடத்துல எங்கள் எங்கள் சொந்த இடம் இது. இந்த இடத்துல வந்து நான் அங்கே போக முடியாத டைம்லலாம் இங்கே வந்து கூம்பிடுவேன். அந்த மரத்தை ஆச்ச மரத்தில் சாமி கோயிலே சொல்லுவாங்க. அரச மரம் மட்டும் இருந்தது, கோயிலெல்லாம் கிடையாது. அந்த அரச மரத்துக்கு வந்து கையெழுத்து கும்பிட்டு புத்தெல்லாம் உருவாயிருந்தது. சாமின்னு கையெழுத்து கும்பிட்றக்குள்ளே நாங்கள் நினச்சதெல்லாம் அந்த இடத்துல உட்காந்து நம்ம போனோம்னா எங்கள் ஏன்னா ஒரு இடம் முடிக்க போவேன், எதுக்கு போனாலும் அங்கே உட்காந்து கோயிலாக சொன்னாங்கன்னா நடக்கும். நன்றி முடிந்ததே இது வரையும் நடந்ததுன்னா கோயிலை காட்டுறேன் எனக்கு எதனா வந்துதானான்னு நினச்சிக்கினேன். அதுக்கப்புறம் வரைக்கும் நான் போய் எவ்வளோ எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் பட்டு தாண்டி என் நிலத்துக்குள்ளே விற்று தான் இந்த கோயிலை கட்டிக்கிறேன். ரெண்டு ஏக்கரை நிலம் விற்றோம். விற்றுட்டு இதை கட்டி கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பண்ணோம். பண்ண சொல்ல இந்த அம்மாவுக்கு தானாக ரெண்டாயிரத்தி பதினாலில் தானாக அந்த அம்மா மேலே அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தி எட்டாவது நாள் நின்று இந்த அம்மா மேலே சாமி வந்தது. அதுலேருந்து இந்த அம்மா மேலே அருள்வாக்கு சொல்லுவாங்க. சொன்ன பேர் அன்னிலேருந்து வந்தது. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, பசங்க இல்லாதது, இந்த பில்லி சூனி ஆவல் இந்த விஷயம்லாம் இந்த அம்மா மேலே வந்து கேட்டு போனாங்கன்னா எல்லாம் நடந்து அது மூலிமா அன்னைக்கு ஆரம்பித்த ஜனம் தான் விடாது இங்கே வரும். வந்து என்ன அவங்க நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடந்துக்குது. இவங்க வந்து இந்த சிலை இருபத்தி ஒம்பது அடி உயரத்தில் அங்கே உட்காந்து அமர்ந்துக்கிற மாதிரியும், இருபத்தி ஒரு அடியில் என் குலதெய்வம் முன்சாமி அவர். நான் இவருக்கும் நான் சின்ன அங்கே அது அங்காளேஸ்வரி தான்.
அவங்க பேர்
இது வந்து நான் சன்னேஸ்வரன் கோயில் வந்து நான் இந்த அம்மா மேலே வந்து சனி இதுக்கு வர சொல்ல சொல்லுவாங்க. ஒம்பது நேரம் ஒம்பது சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இந்த கோயிலை சுற்றுவோம், நாகரத்தை சுற்றி அந்த பரிகாரத்தை பண்ணுவோம். சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த இந்த திருநள்ளாறுக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து ஒரு நாளான இந்த இந்த மண்ணை மெரிச்சிட்டு போனவங்களுக்கு நல்லபடியாக அவங்க பாரு.
என்ன பரிகாரம் செய்வாங்க இங்க வந்து?
அதான் ஒம்பது வாரம் முடிஞ்ச பிறகு எள் வெண்பொங்கல் பொங்கி லாஸ்ட் ஒரு அன்னைக்கு ஒம்பது நவகிரகத்துக்கும் வச்சு புடி வச்சு வைப்பாங்க.
ஒரு காயின்
ஒரு ரூபாய் கான்ஸு, செம்பருத்தி பூ இதெல்லாம் வச்சு லாஸ்ட் அன்னைக்கு அதுக்கு அந்த ஒம்பது துணி, அந்த துணியை அந்த அதுக்கு கட்டிட்டு அப்புறமா லாஸ்ட் அன்னைக்கு சுற்றிட்டு அந்த இடத்துல துணியை விட்டுட்டு போயிடுவாங்க.
அவங்க கட்டின்னு சுற்று அவங்க அண்ணன்
அது
அதுதான் சனீஸ்வரர்.
நல்லபடியாக அவங்களுக்கு நேரம் சரியில்லாததுக்கு அந்த அவங்களுக்கு அவங்களை விட்டு போகிறதுக்கு சனி
எதுக்காக பண்ணுவாங்க அதை? ஓ, இப்போ சனி ப- சனீஸ்வரன் பகவானை
ஆ சனீஸ்வரர்
அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து ஒரு முறையான இந்த கோயிலுக்கு வந்து இந்த சின்ன மலையனூர் ஐயர்கண்டிகை திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் சத்தியவேட்டு சாலைன்னுவாங்க.
பார்க்கணும்.
இதுலேருந்து வந்து பல பேர் வந்து கும்பிட்டுட்டு போய்க்கிறாங்க. வந்தவங்க நல்லபடியாக இங்கே எல்லா விஷயமும் நல்லபடியாக நடந்துக்குது. எங்களுக்கு இந்த மந்திரமோ தந்திரமோ இதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏதோ அந்த அம்மா கையெடுத்து கும்பிட்டு ஒரு கவுரு எடுத்து கவுரு கட்டுவோம்.
அம்மா வாக்கு கொடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம், அவ்வளோதான்.
இந்த அம்மா மேலே குறி சொல்லி தான் அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு போய் பின்னால் கோயில் குபோதர் மூலிகை புத்தா நான் வருவேன்னு சொன்னாங்க.
மேலாண்ட பக்கமாக
அதே மாதிரி மறுநாள் காலையில் போய் பார்த்தா புத்தா உருவாயிருந்தது, சுயமாக உருவாச்சு.
சுயமா உருவாயிடுச்சு.
சாதாரண தலையாக அந்த இடம் தான் அது.
ஓ, இப்போ அந்த அம்மா படுக்க படுத்து இருக்காங்களே, அவங்க பெரியாயி.
அது வந்து அதுமாதிரி வந்தது. அந்த மாதிரி பெரியாயி மேல்மலையனூரில் இருக்குதுல்ல பெரியாயி, அது மாதிரி அந்த கோயில் மட்டும் நாங்கள் உருவாக்கி கட்டினோம்.
ஆ
இது இருபத்தி ஒம்பது அடி இருபத்தி எட்டு அடி எட்டரை அடி வந்து இருக்கும்.
ஆ.
வாழ்வில் ஒரு முறையான இந்த சின்ன மலையனூர் மண்ணை மெரிச்சிட்டு போனவங்க கெ கெட்டதாக சரித்திரமே இல்லை, நல்லபடியாக வந்தது தான். இப்போ தினந்தோறும் ஒவ்வொரு பக்தருக்காக அதிகரித்து தான் வந்துங்கிறாங்களே, குறைஞ்சி போகல. ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் ஒரு அமாவாசைக்கு தேவைப்பட்ட ஜனம்லாம் இங்கே வந்து போகிறாங்க. அவங்களுக்கும் நல்லபடியாக அவங்க நினச்சதெல்லாம் நடக்குது. உடம்பு சீக்காக வந்தவங்கெல்லாம் கூட நல்லபடியாகி போய்க்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் முடியாததெல்லாம் வந்து கூட இந்த இடத்துல வந்து கேட்டுக்கின்னு எத்தனையோ பேர் நல்லபடியாகி போய்க்கிறாங்க.
இப்போ சின்ன மலையனூர்ன்ற பேர் நீங்களே சொல்லிக்கிறீங்களோ?
அதான் மலையனூருக்கு போனோம். எங்கள் ஊர் வந்து ஐயர்கண்டிகை. அங்காளம்மா கோயில் வரணுன்னா சின்ன மலையனூர்னு நாங்களாம் வச்சு வச்ச பேர் தான்.
நீங்களே.
இங்கே இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் அவங்க வேண்ட நினச்சிது அந்த அம்மா அங்காளம்மாவை நினச்சிக்கின்னு அதில் ஒரு காயின் போட்டாங்கன்னா கரெக்டாக அந்த இதில் போய் விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த பாக்கி நடந்து எத்தனையோ பேர் அத்தையும் வந்து சொல்லி ஜெயிச்சுட்டு போய்க்கிறாங்க. அதுதான் இங்கே விசேஷமாக வந்து இது அது இதுவும் ஒன்று. திருநள்ளாறுக்கு போக முடியாதவங்க திருநள்ளாறுக்கு போனால் என்ன கிடைக்குமோ அந்த இது திருவள்ளூர் மாவட்டத்திலே ஃபஸ்ட்டு முறையாக இங்கே தான் இருக்கிறது. இந்த இந்த கோயில் இருந்தால் திருவள்ளூர் மாவட்டமே இல்லை, எத்தனையோ இடத்துல போயிருப்பீங்க. ஆனால் இந்த இருக்காது. இந்த சன்னேஸ்வரம் பகவான் தே- தேரில் காக்கா வாகனத்தில் ஒம்பது நவகிரகமும் ஒம்பது மேலேயும் வச்சு சூரியன் இருக்கிற இடம் இதுதான். இங்கே எங்கேயுமே இந்த சி- திருவள்ளூர் மாவட்டமும் இருக்கட்டும், காஞ்சிபுரம் எங்கே இருந்தாலும் இந்த ஒரு இது மட்டும் இருக்காது. இங்கே மட்டும்தான் இந்த ஐயர்கண்டிகை சின்ன மலையனூரில்.
நான் இந்த ஊரில் தான் இருக்கேன், ஐயர்கண்டிகள் தான். இந்த கோயிலோட சிறப்புன்னு எ- எது சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு அம்மாவோட சக்தி அதிகம். அஹ் நிறைய பேர் வந்து நிறைய வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை வரம் கிடச்சிருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அதை விட என்னென்னா நிறைய காற்றுலாம் பிடிச்சிட்டு வந்து இங்கே ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. முடியல, எவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்தவங்கெல்லாம் இங்கே வந்து சரியாயிடுச்சு அப்படின்ற ஒரு திருப்தியோடு தான் போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ எனக்கு எடுத்துக்கினாலும் நான் நிறைய கஷ்டத்தில் இருந்தேன். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. கடன் பிரச்சனை, வீடு கட்டுற பிரச்சனை, நிறைய பிரச்சனை. இதெல்லாம் எனக்கு தீருமான்றதே எனக்கு ஒரு இதுவாக தான் இருந்துச்சு, மைனஸ் பாயிண்ட்டாக. ஆனால் இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்து விளக்கு போட்டு உண்மையிலேயே எனக்கு திருப்தி தான். நான் சொல்கிறத விட இங்கே வர ஜனங்களை கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய சொல்லுவாங்க. வருஷத்தில் ஒரு டைம் வந்து பால் குடம் எடுப்பாங்க ஆடி மாதத்தில். அதுக்கப்புறம் வந்து சித்திரை மாதத்தில் வந்து ஹம், நெருப்பு மிதிப்பாங்க, அந்த தீ மிதிப்பாங்க. அதுக்கப்புறம் மாசி மாதத்தில் மயான கொள்ளை ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். எங்கே இருக்கிறவங்களும் வருவாங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல போனால் சாமியை வந்து சீக்கிரமாக தரிசனம் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்தால் வந்து நல்லா மனசார பார்க்கலாம். அதே மாதிரி நினச்சி தான் மனசார நடக்கும். அதை நம்பிக்கையோடு வரலாம் இங்கே. அங்காள பரமேஸ்வரி.
இங்க சின்ன மலையனூர்னு சொல்றாங்க, ஏன் அப்படி கே சொல்றாங்க?
ஆமாம், இது சி- இது சின்ன மலையனூர்னா அங்கே வந்து பெரிய மலை மலையனூரில் போனால் என்ன நடக்குதோ அதுக்கு ரெட்டிப்பாகவே இங்கே நடக்குது. அங்கே போனால் வந்து ஊஞ்சல்லாம் கிட்ட போய் ஆட்ட முடியாது, பார்க்க முடியாது. இங்கே வந்தால் அம்மனை ஊஞ்சலில் வந்து மனசார ஆட்டலாம். நம்ம மனசில் இருக்கிற திருப்தியாக வேண்டிக்கின்னு போகலாம்.
குறி சொல்றாங்க அவங்க.
ஆ, குறி சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சொல்லுவாங்க.
எந்த நேரத்துல சொல்லுவாங்க?
ம் காலையில் ஒரு பதினோரு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணு மணி வரலையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி சொன்னது வந்து ஒரு சிலருக்கு நடக்கலை அப்படின்ட்டு ஒரு ஒரு கோயிலில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தால் எனக்கு இதுதான் நடந்துச்சு, மொத்தமே நடந்ததுன்னு தான் சொல்கிறவங்க இருப்பாங்க. இது நடக்கலைன்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு கோயிலுக்கு போனால் வீடு கட்டணும், ஒரு கோயிலுக்கு போனால் குழந்தை பிறந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தால் வீடு கட்டுறது, குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் ஆகிறது எல்லாமே நடக்கும். அது உண்மை.
பத்மா என் பேர். சுண்ணாம்புக்குளம். ஒன்றரை வருஷமாக வந்துங்கிறேன். ஏதோ நாங்கள் வீடு கட்டணுன்னு வேண்டிக்கினேன். ஆனால் வீடு கட்டி முடிச்சிட்டேன். இப்போ பொண்ணுக்காக பார்த்துங்கிறேன். பொண்ணுக்கு நல்லா வர முடிஞ்சதுனாக்கா நானும் வாட்டிக்கு ஒரு தடவை வந்துனே இருப்பேன். ஆனால் நல்லா கை கொடுக்குது இந்த தெய்வம்.
இந்த கோயில் எங்க இருக்குன்னு எப்படிமா தெரியும் உங்களுக்கு?
எங்களுக்கு சொந்தக்கார ஒருத்தர் சொன்னாங்க, இங்கே இருக்கிறாங்க. அவங்க சொன்ன பேர் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அதோடு இங்கே வந்த பேர் எங்களுக்கு நல்லது நடந்தது.
என் பேர் நிர்மலா. நாங்கள் சுண்ணாம்புக்குளத்துலேருந்து வரோம். இங்கே வந்து ஐயர்கண்டிகைன்னு ஒரு அங்காளம்மன் கோவில்னு சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க. சரி, அவங்க சொல்கிறத நம்பி இந்த கோவிலுக்கு வந்தோம். சரி, இங்கே வந்து எல்லா கோவிலும் மாதிரி இருக்கும்னு நாங்கள் நினச்சி வந்தோம். ஆனால் இங்கே வந்து குறி கேட்டு அவங்க சொல்கிறத நம்பிக்கையோடு இந்த கோவிலுக்கு வந்து எது செஞ்சாலும் இல்லை அவங்க பிராத் அவங்க என்ன வேண்டுதல் சொல்கிறாங்களோ அது செஞ்சு ஆறு வாரம் விளக்கு போட சொன்னால் அந்த மாதிரி எது பண்ணாலும் நல்லதே நடக்குது. நாங்கள் அந்த நம்பிக்கையோடு தான் இங்கே வந்து குறி கேட்டோம். வீடு கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரின்னு இங்கே வந்து குறி கேட்டப்போ கண்டிப்பாக வீடு கட்டி முடிப்பீங்க, நான் முடிச்சு தரேன் ஆறு மாதத்துலன்னு சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி ஆறு மாதத்துல நாங்கள் வீடு கட்டி முடித்தோம்.
அதனால இந்த அதே நம்பிக்கையோடு இந்த கோவிலுக்கு நாங்கள் வருஷம் ஃபுல்லாக வந்துன்னு போயின்னு இருக்கோம். அதனால உங்களுக்கு யாராச்சும் தோணுச்சுன்னா, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த கோவிலுக்கு வரலாம். யாராக இருந்தாலும் வரலாம். நீங்கள் என்ன வேணாலும் அது இந்த கோவிலில் கண்டிப்பாக நடக்கும்.
இது சின்ன மலையனூர், திருவள்ளூர் மாவட்டம், கும்மிடிப்பூண்டி வட்டம். இங்கே வந்து ஒரு அரச மரம் பின்னால் பார்த்துருப்பீங்க. அந்த அரச மரம் இருந்தது. சரி, எங்கள் தம்பி மேல்மலையனூர் போய்க்கின்னு வந்துன்னு இருப்பான். சரி, ஒரு கோயில் கட்டலாம், அங்காளம்மா கோயிலுன்னு கட்டினேன். இங்கே என்னன்னா பேய் அப்படியே முடியாத தூக்கின்னு வரவங்க கூட இங்கே ரெடியாகி அந்த மேலே சாமி வந்து சரி பண்ணி விட்டுறோம். ரெண்டாவது, கல்யாணமே ஆகலை அப்படின்ட்டு இங்கே வந்து சுற்றிங்க இருந்தவங்கெல்லாம் இங்கேயே வந்து ஒரே கம்யூனிட்டியாக இருக்கும். அவங்களே வந்து தேடிங்க வந்துக்கிறாங்க. இங்கே வந்து என்னம்மான்னா, நாங்கள் ரொம்ப நாள் பொண்ணு தேடி இருந்தோம், நானே இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கினான்னு கேட்டேன். இதுமாரி நாங்கள் ரொம்ப நாள் தேடி இருந்தோம், இங்கேயே வந்து முடிஞ்சு போச்சு அம்மா சொல்லிச்சு அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணி நிறைய பேர் கல்யாணம் பண்ணி நிறைய பேர் குழந்தை குழந்தை பிறந்துருக்குது. அப்போலேருந்து இங்கே வருஷம் வருஷம் தீ மிதிப்போம். ஊர் மக்களும் மிதிப்பாங்க, வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து மிதிப்பாங்க. இப்போ மலையனூரில் எப்படி அந்த வடிவம், அந்த கோயிலுடைய அமைப்பு இருக்குமோ, அதுனா இடம் கொஞ்சம் பெருசு இதை விட, ஆனால் அந்த வடிவம் எப்படி இருக்குமோ அங்கே அதேமாரி அமைப்பு. பின்னாடி பெரிய ஆயி பட்டுங்கிறது
இப்போ அங்கே அது மாதிரி இருக்காங்க இல்லையா?
மேல்மலையனூர்லேயும் இருக்கான்.
ம்
அதே அமைப்புன்றதுனால நாங்கள் இது சின்ன மலையனூர்னு, மலை சின்ன மலையனூர்னு யூ கூகுளில் சர்ச் பண்ணால் சின்ன மலையனூர்னு இந்த இடம் தெரியும்.
ம்
அதனால தான் அந்த அமைப்பு இருக்கிறதுனால நாங்களும் சின்ன மலையனூர்னு பே பேர் வச்சோம். அதுக்கேற்ற மாதிரியும் மக்கள் நிறைய அமாவாசையான ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் வருவாங்க.
அமாவாசைக்கு இங்கே சிறப்புங்களா?
ஆ, அமாவாசைக்கு இங்கே சிறப்பு. அமாவாசைக்கு வந்து அவங்க என்ன வேண்டின்னு போனாங்களோ மூணு அமாவாசைக்குள்ளே அது நடந்துடும்.
சொல்கிறாங்கன்றாங்க இல்லையா?
ம்
அது எல்லாமே அப்படியே கரெக்டாக நடந்துருமா? குறி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது நடந்துடுமான்னு சொல்கிறது நான் சொல்லக்கூடாது. இப்போது நீங்கள் வரீங்க, குறி கேட்குறீங்க,
இல்லை உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்களே, நான் வந்தேன் குறி கேட்டேன் இந்த மாதிரி எனக்கு வர நடக்கும்.
அதான் அதான் தலைவா. இப்போது ஒருத்தர் வராங்க, குறி கேட்குறாங்க, அவங்க போய் சொல்லி தான் அங்கே போனேன், இதுமாரி ஆயிடுது, நல்லா ஆயிடுது, வாங்க போகலான்னு கூட்டின்னு வர்றது தானேங்க.
ம்
நாங்களாம் வாங்கோம், இங்கே வந்து இந்த இவங்க வந்து கூப்பிட்றது கிடையாது. இங்கே வாங்க நாங்கள் குறி சொல்கிறோம் அப்படியெல்லாம்.
வேணும்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்.
ஆ, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், குழந்தையும் பிறக்கும்.
எத்தனை வாரம் வரணும்?
மூணு வாரம், அதுக்கப்புறம் ஒரு மூணு அமாவாசை, அதுக்கப்புறம் அவங்க விருப்பம், அவங்களுக்கு மனசில் இது ந நல்லதான்னா அவங்க தொடர்ந்து வர ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இந்த கோயில் கட்டி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இங்கே வந்து அந்த பேய் பிடிச்சிக்கணுங்க இதெல்லாம் வந்து சரியாகி அங்கே நான் பார்த்துக்கிறேன்.
குழந்தை இல்லைன்ற வரவங்களுக்கு வந்து சிறுசு மேலே போய் கனியை வச்சு கேட்டோன்னா கொடுக்கும். அது முடியாதுன்னா அப்படியே சிறுசு மேலே நின்றுடும். புரியுதா? அதனால அது மாதிரி கொடுக்கும்போது எடுத்துன்னு வந்து அதை எடுத்துன்னு வந்து அவங்கள உட்கார வச்சு ரெண்டு பேரும் ஆம்பளை பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்த பிறகு ரெண்டு பேருக்கும் பாதியாக அறுத்து கொடுப்பேன். அந்த கனியை கொடுத்ததை மாறு வாரம் வரும்போது கன்ஃபார்மாக இருக்குது வந்துட்டு வந்து போவாங்க. அது ஒன்று. ஏதாச்சும் அவங்க லேட்டாகி வந்தாங்கன்னா அம்மா மடியிலேருந்து மருந்து வச்சு எடுத்துன்னு வந்து போட்டோன்னா அதுவும் நின்றுடும்.
மருந்தா?
ஆமாம், அது ஒரு
ஒரு மூலிகை வேலைலாம்.
மூலிகை அதை வச்சு எடுத்துன்னு வந்து அம்மா மடியிலேருந்து வச்சு எடுத்துன்னு வந்து போட்டுனோன்னா ஒரு மூணு நாளைக்கு சாப்பிட்டு போனாங்கன்னா மறு மாதமே நின்றுடும்.
இப்போ ஏ.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.